திருப்பூரில் திராவிடர் கழக தலைவர் கீ.வீரமணி பிரச்சாரம் செய்ய வந்தபோது அவரது வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து முன்னணியினர் கல்வீச்சில் ஈடுபட்டனர். அப்போது போலீசார் அவர்களை தடியடி நடத்தி கலைத்தனர். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் போட்டியிடுகின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சுப்புராயனை ஆதரித்து பிரச்சார பொதுக்கூட்டம் திருப்பூர் கரட்டாங்காடு பகுதியில் நடைபெற்றது. இதில் திராவிடர் கழக தலைவர் கீ.வீரமணி மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தேசிய பொதுச் செயலாளர் சுதாகர் ரெட்டி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். முன்னதாக கீ.வீரமணி பொதுக்கூட்ட இடத்திற்கு வருவதற்கு முன்னதாக அவரது வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவரது காரை குறிவைத்து இந்து முன்னணியினர் கல்வீசி தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலில் திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் செல்வராஜ் கார் கண்ணாடி உடைக்கப்பட்டது. இதனையடுத்து போலீசார் தடியடி நடத்தி இந்து முன்னணியினரை கலைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. பின்னர் கூட்டத்தில் பேசிய கீ.வீரமணி, தமிழகத்தில் ஒன்று மதசார்பற்ற கூட்டணி, மற்றொன்று ஆவியும் காவியும் சேர்ந்த கூட்டணி என்றார். தோல்வி பயத்தால் என்ன செய்வதென்று தெரியாமல் பாஜக கூட்டணி கலவரத்தை தூண்டிவிடும் வகையில் செயல்படுவதாக குற்றம் சாட்டிய கீ.வீரமணி பெரியார் சிலை உடைக்கப்பட்டதற்கு கடும் கண்டனம் தெரிவித்தார்.
கூட்டணி ஒரு பக்கத்திலே மோடி பாஜக காவி, இன்னொரு பக்கத்திலே ஆவி, காவியும் ஆவியும் கூட்டணி. சரி, ஆனா கொள்கை இருக்கிறதா? தயவு செய்து நினைத்து பாருங்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பகுதியில் பெரியார் சிலை உடைக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து சென்னையில் திராவிடர் கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் தேர்தல் நேரத்தில் கலவரத்தை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த செயலில் ஈடுபட்டு வருவதாக இந்து அமைப்பினர் மீது அவர்கள் குற்றம் சாட்டினர்.